Hello guys, welcome to our channel. ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோனா, டாகுக்கு வந்து fits வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு லைவ் எக்ஸாம்பிள் நான் இன்னைக்கு பார்த்தேன். அதனால் உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்னைக்கு போயிருந்தேன். அவங்களோட டாகுக்கு வந்து திடீர்னு தூங்கிக்கிட்டு தான் இருந்து திடீர்னு வந்து fits வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க அப்படியே அழுகுறாங்க, அப்படியே சவுண்டு விடுறாங்க, தட்டுறாங்க. அதை டாகை போட்டு மேலே தட்டி தட்டி எழுந்துரு எழுந்துரு, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா நான் போய் சொன்னேன், வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்ட்டு சொன்னேன். அவங்களால அந்த செல்ஃப் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அவங்களோட ரொம்ப விரும்பி வாங்கின டாகா, அதனால கொஞ்சம் என்னமோ ஆயிடுமோன்னு பயந்துட்டாங்க. நான் சொன்னேன் அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டாகுக்கான fits வந்தால் என்னென்ன ஸ்டெப்ஸ்னா, ஃபர்ஸ்ட் டாகை வந்து நம்ம வந்து காமாக விட்டுறணும். ஓகே, எவ்வளோ நேரம் அந்த fits வந்து fits தன்மை வந்து டாகுக்குள்ளே எவ்வளோ நேரம் இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ணணும். டூ மினிட்ஸ் இருக்கா, இல்லைன்னா டூ மினிட்ஸ் அபோவ் இருக்கா, இல்லைன்னா ஃபைவ் மினிட்ஸ் அபோவ் இருக்கா அப்படின்ட்டு அப்புறம் அதை பார்த்துட்டு அப்புறமா ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். என்னடா இவன் dog வந்து ஃபிக்ஸில் தவிச்சுக்கிட்டு இருக்கு, நான் அந்த டைமில் வந்து இவன் வீடியோ எடுக்க சொல்கிறானே, இவன்லாம் வந்து எப்படி அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து dog டாக்டர் கிட்ட நீங்கள் அழைச்சிட்டு போகும்போது அவங்க கிட்ட ஒரு ப்ரூஃப் மாதிரி அவங்க கிட்ட காட்டலாம், பாருங்க என்ன மாதிரி வருதுன்னு அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதனால டக்குன்னு உடனே மொபைல் எடுத்து வீடியோ எடுக்கணும். ஓகேங்களா? அதை வந்து ஃப்ரீயாக விட்டுருங்க, டாகை வந்து ஃப்ரீயாக விட்டுருங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேங்களா? அதுவே வந்து காம் டவுன் ஆகிடும். அதேமாரி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போகுது, இல்லைன்னா ரொம்ப அப்நார்மலாக போகுது வேணாம்னா நீங்கள் போயிட்டு டாகோட நேம் சொல்லி கூப்பிடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் தலையில் வந்து இப்படி இப்படி தடவுற மாதிரி அப்படி பண்ணலாம். மொத உடம்புல வந்து இப்படி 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 தட்டி தட்டி பொறுமையாக தட்டி தட்டி இருக்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் dog வந்து கொஞ்சம் கான்ஷியஸ் வரும். ஓகேங்களா? கொஞ்சம் டவுன் ஆகும், அப்போ தூரமாக போயிடணும். ஏன்னா dog fits ஸ்டேஜில் இருக்கும் போது வலிப்பு வந்து ஓவராக இருக்கும். ஓகேங்களா? டாகோட கான்ஷியஸ் திரும்பும் போது அந்த வலிப்பு தன்மை குறைஞ்சி கான்ஷியஸ்க்கு வரும் பார்த்தீங்களா? கான்ஷியஸ்க்கு வரும்போது நீங்கள் தள்ளி போயிடணும். ஏன்னா அது நம்மளை யாரோ ஏதோ பண்ணுறாங்க போல, இறுக்கி பிடிக்கிறாங்க போல, நம்மளை வந்து அப்படி அப்சர்வ் பண்ணிக்கோம் dog dog வந்து. ஓகேங்களா? அதனால தள்ளி போயிடணும். ஏன் தள்ளி போயிடணும்னு சொல்கிறேன்னா, கடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னதான் ஓனராக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் அது வந்து அன்கான்ஷியஸில் போயிட்டு திருப்பி பேக் டு கான்ஷியஸ்க்கு வருது. அப்போ வந்து சம் ஒன் அப்படின்னு நினச்சிக்கோ. அதனால வந்து தள்ளி இருங்க. வாயில வந்து மனுஷாளுக்கு இரும்பு கொடுக்குற மாதிரி டாகுக்கு போய் இரும்பு கொடுக்குறன்ற பேர்ல எதுவும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? dog வேற, மனுஷால் வேற. ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி முறையை பயன்படுத்துங்க. நிறைய பேர் வந்து தண்ணி ஊற்றிடுறாங்க, ஏதோ வந்துருச்சு உடனே தண்ணி ஊற்றினா அது எழும்பிரும் அப்படின்ட்டு தண்ணி மொண்டு மொண்டு ஒரு இடத்துல சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன் தண்ணி ஊற்றிருக்காங்க. தண்ணி வந்து அந்த மாதிரி டாகுக்கு வந்து fits வந்துருச்சுன்னா அதை துன்புறுத்தவே கூடாது. அதை ஃப்ரீயாக விட்டுட்டு வீடியோ மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு டாக்டர் பர்பஸ்க்காக எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்கள் பார்த்து கொஞ்ச நேரத்தில் அது காம் டவுன் ஆகிடும். காம் டவுன் ஆனோடனே கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கும், இப்படி இப்படி இப்படியே ஆடும், பின்னங்கால் வந்து பெடல் அடிக்கிற மாதிரி இப்படி இப்படி தள்ளாடும். ஓகேங்களா? அந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீ ஹேர் விட்டிங்கன்னா அப்புறமா உறவினர்கள் யார் டாகுக்கு ஃபேவரோ அவங்க பக்கத்தில் இருந்து கொஞ்சம் காம் டவுனாக ஓகே ஒன்றும் இல்லை சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கனாலே காம் டவுன் ஆகிடும். ஓகேங்களா? இந்த முறையை மட்டும் பயன்படுத்துங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு டாகை வந்து இதுவாயிருச்சுன்னா எதுவும் பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஒரு வீடியோ கேப்சர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அது வாயில் எதுவும் திணிக்கக்கூடாது, லைக் இரும்பு தரேன் அப்படின்ட்டு மனுஷாளுக்கு பண்ணுற மாதிரி அதுவும் பண்ணக்கூடாது. அப்புறமா என்ன பண்ணால் தண்ணி ஊற்றக்கூடாது. ஓகேங்களா? கான்ஷியஸ் நிலைமைக்கு வரும்போது நம்ம துளவாக இருக்கணும், ஏன்னா கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது மாதிரி ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஏரில் பேக் டு கான்ஷியஸ் வந்த உடனே ஃப்ரெஷ் ஏரில் போயிட்டு ஒரு வாக் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். உடனே ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் வருது அப்படின்னா வருது, நீங்கள் வந்து டாக்டரை விசிட் பண்ணுறது பெட்டர். ஓகேங்களா? வெட்டினரி கன்சல்ட் இல்லாமல் எந்த மெடிசனும் டாகுக்கு வந்து ஃபிக்ஸ் வருதுன்னு சொல்லி கொடுத்துறாதீங்க. ஓகே, இந்த டெக்னிக்கை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டாகை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா நானே ரொம்ப dog லவர். நீங்களும் உங்கள் டாகை உங்கள் பெட்டை நல்லா பார்த்துக்கோங்க. Okay, thank you, bye bye.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.